தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளும் பலரும் கேட்கும் ஒரு முக்கியமான கேள்வி, எந்த நேரத்தில் தியானம் செய்யலாம்? இது அனைவருக்கும் மிக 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 முக்கியமான கேள்வி. அதற்கான என்னுடைய பதில், தியானம் செய்வதற்கு உகந்த நேரம் என்று நாம் பெரும்பாலும் தேர்ந்தெடுப்பது காலை நேரங்களை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த நேரத்தில் நம் உடலும் மனமும் ஓய்வு நிலையிலிருந்து மீண்டு வந்து மிகவும் அமைதியாக இருப்பதால் அந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் இந்த வாய்ப்பு எல்லோருக்கும் அமையுமா என்றால் இன்றைய வாழ்வியல் சூழலில் அதில் சவால் உள்ளது. ஆகையால் என்னுடைய வேண்டுகோள், நீங்கள் உங்கள் வாழ்வியல் முறையை சற்று உற்று நோக்கி அதில் நீங்கள் உங்களுக்கு தகுந்த நேரத்தை நிச்சயமாக கண்டறிந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு அடிப்படையாக அந்த நேரத்தில் உங்கள் வாழ்வியலில் உள்ள சூழல், அதாவது பயிற்சி செய்வதற்கு ஏற்ற சூழல் அமைகிறதா, அமைதியாக உள்ளதா, இவற்றை பார்த்துதான் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இது குறித்து பல்வேறு உதாரணங்களோடு நாம் விளக்க முடியும். இருந்தாலும் ஒரு சிறிய உதாரணத்தை நான் இங்கு பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். உதாரணமாக, நீங்கள் பகல் பொழுதில் பணிபுரிபவர்கள் என்றால் இயல்பாகவே காலை நேரம் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் இரவு நேரங்களில் பணிபுரிபவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு காலை நேரம் வாய்ப்பு அமைவது குறைவு. அவர்கள் அவர்கள் வாழ்வியல் சூழலை பொறுத்து பயிற்சி செய்வதற்கான நேரத்தையும் இடத்தையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இது மிக மிக அவசியம். மிக முக்கியமாக ஆரம்ப காலகட்டங்களில் இந்த இடம் மற்றும் நேரத்தை தேர்ந்தெடுப்பது மிக மிக அவசியமாக உள்ளது. பயிற்சியில் ஓரளவு நீங்கள் முன்னேறி செல்ல செல்ல இவை ஏதும் மிக முக்கியமானதாக இருக்காது. நீங்கள் எந்த நேரத்திலும் பயிற்சி செய்வதற்கு தயாரான மனநிலையிலோடு தான் இருப்பீர்கள். ஆகையால் ஆரம்ப காலகட்டங்களில் நீங்கள் மிக மிக முக்கியமாக உங்கள் வாழ்வியலை நன்றாக புரிந்து கொண்டு பயிற்சி செய்வதற்கான நேரத்தையும் இடத்தையும் தேர்ந்தெடுங்கள்.